ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சனிக்கிழமை எடுத்த கண்டினியூஸான வீடியோங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கவிஸ் வேர்ல்டு வீட்டுக்கு ஸ்நாக்ஸே வாங்கிட்டு போகலைங்க. ஏன்னு கேட்டால் அவங்க வீட்டுக்கு இங்கேருந்து கிளம்புறப்பே ஃபுல்லாக காடு தானேங்க. காடு தோட்டத்தையே தாண்டி போனங்காட்டி எங்கேயுமே டவுனில் கடை இல்லை. எனக்கு அதுவே வருத்தமாக இருந்துச்சு, கவிஸ் வீட்டுக்கு எதுவுமே வாங்கிட்டு போகலன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வர வழியில் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு போயிடலாம், அப்பாவை பார்த்துடலான்னு சொல்லி போயிருந்தேங்க. நான் போகிறப்ப அப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. எங்களை பார்த்தோன்னு லைட் போட்டோன்னு எழுந்திரிச்சிட்டாப்புலைங்க.
என்னப்பா பண்றீங்க?
இதுக்கு மேலே பார்க்கலாம் வாங்க.
போட்டு
இப்போ ரோடு ஏதோ போடுறாங்களாட்டுங்க.
ஆ
இந்தாங்க. நான் ஐஸ்கிரீம். ஆ, உங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி.
அவங்க அவங்க ஐஸ்கிரீம் கேட்பாங்க.
அவளுக்கு இருக்கு.
பாப்பாக்கு
வீடியோ எடுத்துட்டு இருக்கான். டாட்டா சொல்லுங்க.
நான் நான்
சின்ன கேண்டி எங்கள் அப்பா கொடுத்துட்டா இல்லை, இது வந்து பெரிய ஆ அது என்ன சொன்ன உங்கள் வீட்டுக்கு
பெரிய கரண்டி கொடுத்துடல.
அது அன்னைக்கு சின்ன கரண்டி கொடுத்து விட்டாருங்க தாத்தா.
அப்பா அப்பாவுக்கு சொல்லிருப்பில்ல இருக்காது.
உங்க வீட்டுக்காருக்கு ஓவர் வாயின்ட்டு போறான். உங்க ஹஸ்பண்டுக்கு. இந்தாங்கப்பா.
சரி சரி.
இதுக்கு தான் பாட்டு வைக்கணும். அன்பான மகள் வந்தால்.
அம்மா ஆமாம், ஒரே
சாப்பிடுங்க தாத்தா.
தட்டாப்பா.
சாப்பிடுங்கள்.
தாத்தா எப்பயுமே வாங்கினவுடன் வாயில் வைக்க மாட்டாங்க, எல்லாத்துக்கும் ஊட்டி விடுவாங்க.
எனக்கு சப்பாத்தி திங்கணும்னு ஆசை.
அவ்வளோ பெருசெல்லாம் நாங்கள் சாப்பிடக்கூடாது சார், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டுங்க.
ஆமாம்.
அவெல்லாம் அவ்வளோ பெருசு வாங்கவே மாட்டோம்.
எங்கள் அப்பாவுக்கு சப்பாத்தியும் தக்காளியும் கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. ஏன்னா அப்பாவுக்கு சப்பாத்தின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி கையோடு வரேனேன்னு செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை தான் பேக் பண்ணியிருந்தேன். அவர் எப்பயுமே எங்களுக்கெல்லாம் ஒரு வாய் ஊட்டி விட்ருவாப்புல எப்போ சாப்பிட்டாலும். அந்த மாதிரி ஊட்டி விட்டாப்புல சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இதுக்கு மேலே அடுத்தது பார்த்திங்கன்னா அண்ணியும் அண்ணன் பொண்ணும் வருவாப்புல பாருங்கள்.
ஏய் வாங்க வாங்க.
ஹாய்.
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 ஏய் எதுக்கு ஓரமா உட்காந்துருக்கீங்க? நடுவில்
என்ன பர்ஃப்யூம் யூஸ் பண்ற?
நானா அது வந்துட்டு ஒரு இது ஒரு பிராண்டு. ஹாய்ங்க அத்தை.
வணக்கம் வணக்கம், வாங்கள் வாங்கள். ம்
சூப்பரா இருக்குல்ல?
நல்லா இனிப்பு. ம்
நாங்கெல்லாம் பலாப்பழம் சாப்பிட்ருக்கோம் கைஸ்.
உனக்கு கொண்டா அண்ணே கரெக்டா.
எனக்கு
ம்
ஆ
வேண்டாம்.
கொண்டா.
ஏ காட் எனக்கு ரெண்டு பொரிச்சுமே
ஆமா, காய் சரியான காய் அது.
வீணா போச்சு.
பிரகதி பலாப்பழம் சாப்பிட்றியா?
நான் அப்பதான் நினைச்சேன், குமாரன் அவருக்கு தெரியும், நம்ம தெரியாம பொரிச்சுட்டு தப்பு பண்ணிட்டோம்.
அவரு பொரிச்சோன்னே சொல்லிட்டாரு நம்ம வீட்டுக்கு வந்தோன்னே, ஏன்டா இதை பொரிச்சிங்க, இதெல்லாம்
ஆ பார்த்தோன்னே சொல்லியாச்சு. ஆ
அது சமைக்கவே இல்லைங்க அது.
பழுக்காதுடான்னு. காயும் ஆகல.
எனக்குமே சமைக்கல, நானே மறந்துட்டேன்.
பிரகதி பாரு.
அது எப்படி ஒரு மாதிரில புடிச்சு பையோட தூக்கி வீசி.
பார்த்தீங்களா, பலாப்பழம் சாப்பிட்றோமே.
இந்த அது வேண்டாம், அது வேண்டாம்,
அப்படியா?
அது வேண்டாம்னு சொன்னாங்க, சாப்பிடாத.
அது இதுடா வேண்டாம்.
வேணாம்னு சொன்னா சாப்பிடுவா.
அதுக்கப்புறங்க அப்பா, அண்ணி, அண்ணன் பொண்ணு எல்லாத்தையும் பார்த்த சந்தோஷத்தில் கிளம்பிட்டேனுங்க. இதில் என்ன ஒரு சின்ன வருத்தம்னா அண்ணனை மட்டும் பார்க்க முடியல. அண்ணன் கம்பெனியில் இருந்தாப்புல. அண்ணன் கம்பெனிக்கு போகலான்னு பார்த்தோம். சரி வேண்டாம், டைம் ஆயிடுச்சு கிளம்பிடலான்னு சொல்லி கிளம்பி வந்துட்டேங்க. வர வழியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீநிதிக்கு ரொம்ப பிடிச்ச டெய்லி ஃப்ரெஷ் போனேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே கொஞ்சம் சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்குறதுக்காக போயிருந்தோம். அங்கே போனாலே ஸ்ரீநிதியோட மைண்ட் செட் எப்படின்னா பானிபூரி வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி சொல்லுவாப்பிள்ளைங்க. அதுக்காகவே போகலாம் போகலாம்பா சரின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ தூரம் என் கூட காலையிலேருந்து ட்ராவல் பண்ணியிருக்கா, அவளையும் கொஞ்சம் ஹாப்பியாக வச்சுக்கணும் இல்லைங்களா, அதனால் நான் சரின்னு சொல்லி வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்தேங்க. எங்களுக்கு சனிக்கிழமை இப்படி தான் போச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.